சத்தம் விடாதீங்க. தம்பி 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 உள்ளங்க வந்துருங்க. போடுக்கு முன்னாடி போயிருங்க. மாடு விட போறாங்க, போட்டுக்கப்பா.
ஓட்டு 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 ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடி
போடுப்பா போடுப்பா. தம்பி வீடியோ பெரிய சத்தம் விடாத வந்துருங்க. போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செல்லப்படலாம்.
ஓடி ஓடி ஓட்டு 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 ஓட்டு
நல்ல தம்பி வீடியோ பேசிக்கிட்டு தம்பி வாடா, வீடியோ விட்டாட்டீங்களா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அப்பா அமராவதி புதூர் வேலுக்கு சென்னப்பலாம். சுப்பிரமணியன் சூர்யாவுடைய முதலாவதாக கார் மெதுவா.
ஓட்டு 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 ஓட்டு
அப்போ கார் மெதுவாக்கு அண்ணே சேகரனை கார் ஏற்றுதான் கேட்கலையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து திரைக்கிறமான கோவிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யா அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் பலம் முதலாம்.
ஓடி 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 ஓடி
கார் போடுப்பா கார் போடுப்பா கார் போடுப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி. இரண்டாவது வந்து மாடு நல்லாங்குடி காராத்தினா முத்தையா சேர்வ புதுப்பா மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசர் அம்பலம். மூன்றாவது வந்து இருக்கிற கார் போடுவா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய நித்திய செல்வம் தேனி மாவட்டம் மார்க்கெட் கோட்டார் இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவது அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். கார் போடுப்பா கார் போடுப்பா. பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாயா.
ஓட்டு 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 ஓட்டு
தம்பி நம்ம பேச்சு குத்துறாள் உள்ளே வர வாயா கார் ஓட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சூரிய அம்பாள் கோவிலில் சுப்பிரமணியன் சூர்யா அமராவதி வேலுக்கு சின்னம்பலாம். இரண்டாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலன் நித்திய செல்வார். மூன்றாவது வந்து இருக்கிற மாதிரி நல்லாக்குடி காணாத்தினா முத்தையார் சேர்வார். நான்காவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார்.
ஓட்டு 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 ஓட்டு
கார் மெதுவா கார் மெதுவா. நம்ம கமிட்டியை நவுறியா பைக் இப்படி வந்தா எப்படி வருவா? தம்பி சரவணா டேய் வாடா, எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க. எல்லா பைக்கு மொத்த பைக்கு இப்படி வந்தீங்கன்னா எப்படி ஓட்டுவா மாடு? எல்லாரும் முன்னாடி வா தம்பி. இந்த சோப்பு கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. போட்டுவா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவது ஒன்று இருக்கிற மாதிரி அமராவதி முதல் வேலுக்கு சென்னம்பலா கோவிலூரை சேர்ந்த சூர்யா முதலாவதாக.
ஆ ஓடிக்கிறேன், கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிறேன். ஓட்டு ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக அமராவதி முதல் வேலுக்கு சென்னம்பலார் வேறு நித்திய செல்வம் இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக நல்லாங்குடி காலாந்தினா முத்தையா சேர்வை கோட்டநத்தம்பட்டி மீச ரவியம்பலர்.
ஓட்டு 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 ஓட்டு
தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவா. என்னையா அந்த கார் வழியா போட்ட? என்னடா அது? தம்பி, நான் அப்புறம் விட்டு போடு யாருக்கு பார்க்க மாட்டேன். கார் வழியா போடுமே, கார் வழியா போட்ட தம்பி. நான் விட்டு போடுவே, வருத்தப்படாதீங்க. எல்லாரும் தெரிஞ்சவங்க கோச்சுக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடி வந்துடுறேன். அவன் எந்த கருத்துக்கே கொடுத்து மாடு ஓட்டுறாளுக்கும் தெரியும். தம்பி தம்பி முன்னாடி கோச்சுக்கிறாங்க.
ஆ
கார் வழியா போட்டுங்க.
அங்கே பாரு, அதில் இது பண்ணிடுவாங்க. வரும்போது எடுத்துக்குவோம். ஓட்டு ஓட்டு. அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடுவோமா? போயிரு போயிரு போயிரு. ஓட்டு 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 ஓட்டு.
வாங்கடா, என்னடா மரியா இருக்க பெரிய மாடு ஒரு 9 மணிகள்
வளைவு வளைவு இப்படியே போய்க்கிறியா? போயிடுவோமா?
மாவட்டம் அமராவதி
வேணாம் வேணாம், பின்னாடி போயிடுவோம்.
பார்த்தாங்க. இரண்டாவது சின்ன சாமி வளைவு நிச்சய வளைவு வளைவு ஓட்டாளி கவனம் தம்பி வீடியோ போய் மாடா போடுமா போடுமா கார்மேப்பா.
பின்னாடி போ. விடு விடு.
மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தின முத்தையா தருவார்.
ஓட்டு பின்னாடியே போ.
நினைவாக இருக்கிறார் சாமிக்குமார். 9 வடிகளிலே 5 வடிகள் கடுமையான போராட்டம். பைக் வாங்க, பைக் வாங்க. ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா. மற்ற பைக் ஓட்டுறாரு வீடியோ கிளிப் என்ன அவர் எப்படி ஓட்டுவாரு? இந்த மாத்திரை பைக்கு அமராவதி ஒரு பைக்லாம் வரட்டும். 1 இல்ல 2 இல்ல 9 கோடி கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சொன்னபாலா. இரண்டாவதாக நல்லாங்குடி காலாத்தினா முத்தையார் சேர்வார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் medical. நான்காவதாக ஓரே நித்திய செல்வம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமியபுரா. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்டார். ஏழாவதாக செங்க கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வார்.
ஓட்டு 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 ஓட்டுறா, அட்வான்ஸாக ஓட்டிக்கிறா.
ஒன்றல்ல இரண்டு. என்னடா அது? அவர் எப்படிடா மாடு ஓட்டுவாரு? தம்பி அப்புறம் நான் நோட்டா நம்மான்னு சொல்லி யாரும் வருத்தப்படாத. அப்புறம் மறுபடியும் தம்பி இந்த கருப்பு சட்டை யாரையா? டேய் என்னடா, டேய் என்னடா அது? நீ பந்தயமா என்ன நடத்தியடா? தம்பி எல்லா பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூர்பா புதுக்கோட்டை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு நம்பாளா கோவிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யா அவர்கள் மாடு முதலாவதாக.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல வச்சுக்க. லெஃப்ட்ல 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 போடா, லெஃப்ட். ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவது உடனடியாக அமராவதி புதூர் வேலுக்கு நம்பளம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியம்பலம் யார் படுபா.
என்ன கொஞ்சம் என்ன
மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவது உள்ளிருக்கிற திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் ஓ முக்கிய செல்வம். ஐந்தாவது கார் போடுபா.
ஓட்டிக்க
ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டு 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 ஓட்டு
ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா. கார் போடு, கார் போடு, கார் போடுதா, கார் போடு, கார் போடு, கார் போட்டுங்க, போயா, கார் போடுதா, கார் போடுதா, கார் போடு, கார் போடு, கார் போடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
அட முன்னாடி போற பைக் போட்டு சொல்லுங்கடா. கார் போட்டுங்க தம்பி.
ஓட்டு ஓட்டு
யாராவது பைக்கு திருப்பி வந்துச்சுன்னா போச்சு. கார் போடுதா. பிரியா. இரண்டாவது ஒன்று இருக்கிற மாட்டேன் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் நம்பாளா புதுப்பேட்டை கே அம்பாள்.
ஓட்டுறா ஓட்டு.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical சண்முகம் சூரான். நான்காவதாக ஓ நித்திய செல்வார்.
ரைட்டு ஓரா இருக்குடா.
ஐந்தாவதாக என்ன இருக்கிற என்னடா இப்படி பண்றியா? இல்லாட்டி பஞ்சாயத்து ஓரங்கட்டி நிப்பாட்டுங்கப்பா. பைக்குக்காரர்களே பஞ்சாயத்து நடத்தடா. எந்த பேருமே இல்லாம சும்மா வரடா. தயவுசெய்து அந்த காரை ஓரங்கட்டி நிப்பாட்டி இல்லாம பாத்துக்கிறீங்க. எல்லா பைக். இரண்டாவதாக கோட்டை மீச ரவி அம்பலம் தேர்வு அருகாமையில் நல்லாங்குடி பேராத்தினா முத்தையா சேர்வை. மூன்றாவது அங்கிருக்கிற மாட்ட வேறு நித்திய செல்லும் தேனி மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் medical.
மெதா போ.
ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார். யார் மெதுவா?
ஓட்டிக்க ஓட்டிக்க
பைக் வந்துடுறா, பைக் வருகிறது சொல்லியா பெரிய மாட்டோட குதிரை ஒன்று கோடியா. போடுங்க போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியம்பலம் நல்லாங்குடி காராத்தினா முத்தையா சேர்வாய்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அந்த பைக் வாயா. மூன்றாவதாக தேனி மாவட்ட ஓய நித்திய செல்வார். திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம் பொன் சூர்யா. 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பேட்டை கணபதியா, எட்டிப்பட்டி நல்லுவா, தெற்குப்பட்டி பிரேமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு தரையா, kottaiyur கணேசனா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக வீரன் அழகுமுத்து கோன் அவருடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு இந்த 4 வண்டி வந்துருங்க. இந்த 4 வண்டி முன்னாடி வாங்க. 4 வண்டி முன்னாடி வாங்க. சொல்ற கேளுங்க. சொல்ற கேட்கல வண்டி நிப்பாட்டவா. வீடியோ தெரிஞ்சாலாமா நீங்க 4 பேர் முன்னாடி வாங்க. தம்பி இந்த வண்டியை போருங்க, முன்னாடி வந்துருங்க. இந்த 4 தம்பி பேச்சில் முன்னாடி வா முதல்ல. வீடியோக்கு இந்த மாதிரி சிலிப்பு கெட்ட பேரை ஏற்படுத்தி போங்க.
ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம். யார் முதுவானே? மூன்றாவது வந்து போது மீச ரவி அம்பலா. ஒன்னா பேசுங்களா? அப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் அவரோட சந்தோஷம்.
வெயில் ஓவரா இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போப்பா கார்பெடுப்பா நிச்சயம் சொல்லுவா. மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவது மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா. 9 வடிகளில் 4 வடிகள் கடுமையான போராட்டம். வீடியோக்கு அட்வான்ஸ் வீடியோக்கு அட்வான்ஸ் போனா வீடியோ நான்காவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் பொன் சூர்யா. 5 வடிகள் கடுமையான போராட்டம். ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேளாங்குளம் எம் கண்ணா.
ஓடிக்க ஓடிக்க
தம்பி அஞ்சாவது மாடு முன்னாடி இப்படி பைக் வந்தா எப்படியா மாடு வரும்? என்னையா உங்களோட இப்படி கொண்டே போய் நடத்த தேவையில்லையா?
ஓடிக்க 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 ஓடி.
தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
நல்லா ஓரத்தில் வச்சு அடுத்த ஓடிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு எட்டிப்பட்டி நல்லுவா, புதுப்பட்டி கணபதியா, தெற்குப்பட்டி பிரேமா, தரிசல் குரு மறவர் கருப்பு தனியா, kottaiyur கணேசனா. 9 வடிகள் 4 வடிகள் கடுமையான போராட்டம்.
வேணாம் வேணாம், அப்படியே சுத்திரு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொடுக்காதே, தண்ணி வாங்காதீங்க. போடுப்பா, யார் போட்டுமே.
அதான் சுத்திரு.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. யாரு போடுப்பா?
ஓட்டு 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 மாடு வேமான் ஓட்டு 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 நீ ஓட்டு ஓட்டுறா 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 நீ ஓட்டுறா.
நம்மளா போட்டுமே.
அதை ஏன்டா பார்க்குற? ஓட்டுறா.
தம்பி ஒரு ரெண்டு 10 பேர் நின்றியா? 10 பேர் நின்று யார் போடுவா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு ஓட்டாளி இருக்கோனா தம்பி ஓடியார் நின்றுக்கப்பா, ஓடியார் நின்றுப்பா. கார் போடு, கார் போடு, கார் போடு தம்பி, ஓடியார் நின்று, ஓடியார் நின்று தம்பி, தம்பி ஓடியார் நின்றியா தம்பி, வெள்ளை சட்டை பேண்ட் சாரு நிப்பாட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓவிய நிச்சய செல்வா. போட்டுப்பா, கார் போட்டுப்பா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம்.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
மூன்றாவதாக கோட்டிருந்தப்பட்டி மீச ரவி அம்பலம். நான்காவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சூர்யா விஜயகுமார் medical சண்முகபுரம். கார் போடுப்பா, கார் போடுப்பா தம்பி, இந்த வெள்ளை சட்டை போய் யாரையா வாயா, கார் போடுப்பா.
ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி KSP Ganapathi, இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லு, மூன்றாவதாக தெற்குப்பட்டி பிரேம், நான்காவதாக kottaiyur ganesan, ஐந்தாவதாக மறவர் கரிசல் குளம் கருப்பு தரார். 5 வழிகள் தனியாக. அட நாசமா போன பைக்கு வந்து தொடங்கிங்களா? போடுபா போடுபா. ஓட்டி வருகின்ற சாரதி கணபதிய கோவிலூர் சுப்பிரமணியன் சூர்யாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஓய நித்திய செல்வார். மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார். மூன்றாவதாக கோட்டிருத்தப்பட்டி மீசை ரவி அம்மாள் பொன் சூர்யா. 5 வண்டிகள் தனியாக. தம்பி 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 இந்த பைக் வாங்கயா சிவா, அதை எல்லாரையும் உடைய
மாடு சேர்ந்து ஓட்ட போறா. ஓட்டு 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 ஓட்டு.
தம்பி தம்பி இந்த பைக்ல வாங்கலன்னு சொன்னியா.
நீ அவங்கள பார்க்காத, நீ ஓட்டுனா அட்வான்ஸ் வந்துக்க. நான் உள்ள கிடக்கட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பு வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, கார் போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, ஏண்டிப்பட்டி நல்லுவா, kottaiyur கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? போடுவா. ஏய் தம்பி, நீ எல்லாம் ஐயப்ப கோயிலுக்கு எதுக்குடா மாலை வர்றா? எதுக்குடா ஐயப்ப கோயிலுக்கு மாலை வர்றா?
ஓட்டு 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 ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுகிருஷ்ணன் அம்பலா. கோவிலூர் சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது வந்து மாடு ஓரே நித்திய செல்வார். யார் கொடுப்பா? ஓரே நித்திய செல்வார். மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார். மூன்றாவது வந்து மாடு நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வை.
ஏதோ பண்ண போறாங்க, அது மாதிரி தெரியும்.
எங்க காரு மேல போகாது, பைக்கு முன்னாடி போ. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் அப்பயே போ, பைக் முதல்ல போ.
ஓட்டு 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 ஓட்டு. ஏய் இடிச்சிடாத, பார்த்து போ, இடிக்க போகுதுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, ஏட்டிப்பட்டி நல்லுவா, தெற்கு Prema Kottaiyur Ganesana மறவர் கரிசல் குளம் கருப்பு திரையா?
ஏய் உள்ள ரைட்ல ஏத்தி போயிடா, ரைட்ல தான் இடம் இருக்குடா.
கார் மெதுவா, கார் மெதுவா போடு.
ஒரு ஓரத்தில் நம்ம ஓல போயிட்டு இருக்கலாம். ஏன் இதுக்குள்ள நடந்து இது பண்ணி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னம்பலம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம்.
எங்கிட்ட வேணாலும் ஒரு ஓரத்தில் வச்சுக்க, அவ்வளோதான்.
மூன்றாவதாக கார் போடுபா தெற்குப்பட்டி பிரே நல்லாங்குடி காராத்தினா முத்தையா சேர்வாய் போடுபா கார் போடுபா. நான்காவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன். தம்பி டே ஏன்டா தண்ணி ஊத்துறா?
ஓட்டு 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 ஓட்டு
ரோட்டை திங்கிறியா வேலை திங்கிறியாடா? அந்த மாட்டுக்கு தான் நீ தண்ணி ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு நீனா நானா என்ற கடுமையான பராடா. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி என்னப்பா அப்படி பண்றீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? 9 மணிகளிலே 5 மணிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டைக்கு எம்ஆர் கோவிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஓவி.
ஓடிக்க ஓடிக்க ஓடி
அந்த நாமாடு பின்னாடி வர கருப்பு சோப்பு திங்கிறியா வேலை திங்கிறியாடா? அஞ்சாவது பக்கத்துல வருதுல அறிவு இல்லடா. யார் கொடுப்பா, யார் கொடுப்பா? பைக் நிப்பாட்டுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னப்படா கோவிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யாவுடைய மாடு முதலாவதாக.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஓவி நித்திய செல்வார்.
அட்வான்ஸ் ஓடிங்க வேண்டாம்.
திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் நினைவாக வேலுக்கு நம்பலாம். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமி குமார். நான்காவதாக நல்லாங்குடி காணாதினா முத்தையால் சேர்வார். கோபுரத்தம்பட்டி மீச ரவி அம்மனா. கார் போடுவா, கார் போடுவா.
அட்வான்ஸ் ஓடிங்க, அட்வான்ஸ் ஓடிங்க.
தம்பி பைக் வா, பைக் வா, பைக் வா. யார் போடுவா? பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கணபதியா, kottaiyur கணேசனா, எட்டிப்பட்டி நல்லுவா? கடுமையான பராட்டா. தம்பி உள்ளாட்டி வண்டியில எட்டிப்பட்டி நல்லூர் வண்டியில ஏறியா.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க.
மாடு சைடுல வரும்போது உள்ளாட்டி இறங்கக்கூடாது.
அண்ணே சேர்ந்து வாணே முன்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னப்படார் கோவிலூர் சுப்பிரமணிய சூர்யாவுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டு ஓட்டு ஓ இடிக்கலாம். நீ என்னடா பண்ற? ஓட்டு
யார் மெதுவா, யார் மெதுவா, யார் மெதுவா, யார் மெதுவா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு
எல்லா பைக்கு முன்னாடி போயா. ஓட்டி வருகிற சார்ஜ் புதுக்கோட்டை கணபதியா. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்ட ஓவி நித்திய செல்வார். திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பரார். கார்போடு கார் போடு.
ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவது கொண்டிருக்கிற மாடு அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா,
ஓட்டு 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 ஓட்டு. ஓட்ட மாட்டாங்களே.
கார் போடு, கார் போடு. முன்னாடி போற பைக் போடா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதல்ல பரிசு பெறுவதற்கு சார். எப்ப அந்த பைக் இப்படி இருந்தா மாடு எப்படி பாவுதோ? அண்ணே கார் மெதுவா போட்டு, மைக்கே பேச வேணாம், மைக்கு பேசாம அப்படியே போட்டு. மைக் வண்டி தேவையில்லைப்பா, மைக் வண்டி ஓரடி நிப்பாட்டியா, மைக் வண்டி ஓரடி நிப்பாட்டியா, அப்பதான் சரியா வரும். ஏங்க சொன்னா யாராவது பைக்காரன் கேட்கிறேனா?
ஓட்டு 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 ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு சின்னவாடா கோவிலூரை சேர்ந்த கார் போடுப்பா. மாடு நல்லா ஒரு காணாத்தினா முத்தையா சேருவாய். கார் போடுப்பா, கார் போடுப்பா. டேய் டேய் தம்பி, கார் போடு, கார் போடு. முதல் பரிசு கார் போடு. தேனி மாவட்டம் போய் நித்திய செல்வார்.
ஓட்டு ஓட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய். மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள். கார் போடு, கார் போடு.
ஓட்டு
நான்காவதாக அவனியாபுரம் அழக நினைவு முதல் பரிசு பெறுவதற்கு எட்டிப்பட்டி நல்ல.
ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக தெற்குப்பட்டி தம்பி உள்ளோட்டி இந்திரரு நல்ல உள்ளோட்டி மாடு சைடில் வரும்போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது, ஓட்டாளி ஓடிக்கிடுவா.
ஓட்டுறா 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 ஓட்டுறா. பின்னாடி போய்ட்டுறோம். விடு விடு விடு, பின்னாடி போய்ட்டுருவோம். பார்த்து பார்த்து.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் மோடி நித்திய செல்வார்.
ஏய் விடு விடு, எல்லா மாட்டையும் விடு. ஏய் வண்டி வருதா?
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் மோடி நித்திய செல்வார்.
நன்றா போகாத.
சாதி எட்டிப்பட்டி நல்ல. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காலாந்தினா முத்தையா சேர்வார்.
இங்கே இருந்தாலும் தாங்க முடியலடா. ஏய் ஓடி முன்னாடி போயிரு.
மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலார். மூன்றாவது முன்னிலைக்குமாறு புதுப்பட்டி கே சுப்பிரமணியா.
ஓட்டு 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 ஓட்டு. முன்னாடி வந்து நிப்பாட்டாத அவனை.
நான்காவதாக அவனியாபுரம் அழக நினைவாக முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஏய் அலசாத மெதுவா கொஞ்சம் மெதுவா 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 போங்கண்ணே, மாறுறாங்க. மெதுவா போடா, மெதுவா கொஞ்சம் மெதுவா போடா. ஓட்டுறா ஓட்டுறா மாடு ஓட்டுறா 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 ஓட்டுறா.
சிவபாலா. இரண்டாவது வந்து நல்லாங்குடி காணாட்டினா முத்தையா சேர்வாய். வளைவு ஓட்டாளி உள்ளூரில் கவனம், வளைவு கார்படுப்பா.
ஓடி ஓடி ஓடி. அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸா வாணே வாணே வாணே, முன்னாடி வாணே வாணே முன்னாடி வாணே. மாறுறா. அண்ணே ஒரு ஆள் உள்ள போனா எல்லாருமே உள்ள வரணுண்ணே. எல்லாருமே அப்புறம் உள்ள வர மாதிரி இருக்கும் உள்ள பக்கத்துல. கொஞ்சம் மெதுவாகவே பார்த்து போவோம். பார்த்து போ பார்த்து. ஓடி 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 ஓடி. வண்டியெல்லாம் போஸ்டில் கூட்டிக்கிட்டு எல்லாரையும். ஓட்டு ஓட்டு பார்த்து ஓட்டு அட்வான்ஸ் ஓட்டு அட்வான்ஸ் ஓட்டு.
அங்கே பாரு, பின்னாடி பஞ்சாயத்து ஆயிடுச்சு. பின்னாடி ஒரே சண்டையாக கிடக்கு. பின்னாடி சண்டையாக கிடக்கு. பின்னாடி லாங்கில் வச்சுக்க. மொத மாட்டு ஓட்டு. ஆ, மொத மாட்டுக்கு போ.
தேவையில்லாத வேலை பார்க்கிறேன். என்னடா வழக்கண்ண முத்தையா சேருவார். கோட்டநத்தம்பட்டி மீச ரவி அம்பலா ஓட்டி வருகின்ற தானே தெற்குப்பட்டி குயமியாசியார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதா தேனி மாவட்டம் நித்திய செல்வார். மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார். அமராவதி முதல் வேலுக்கு நம்பலார். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமி குமார். இரண்டு வடிகள் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை அருகாமையில் நல்லாங்குடி காராசேனா முத்தையா சேருவார். வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அம்பலார். அட வீடியோ போய் வாயா. ஓட்டி வருகின்ற சாணி தெற்குப்பட்டி குயமியாசியார்.
இப்படி ஆன் பண்ணிருப்பான் அவன். திரும்பிற மட்டும் ஓப்பன் பண்ணு.
இரண்டாவதா தேனி மாவட்டம் மார்க்கெட்பட்டி நித்திய செல்வார்.
பேட்டரி வந்து லேப்டாப் பேக்கு சைடில் இருக்கு.
திருவாரூர் புறப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் வேலுக்கு நம்பலார்.
வெளியே தாண்டி லெஃப்ட்ல எவனாச்சும் வழி விடு.
மூன்றாவது வந்து மாடு அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமி குமார். பைக் வாயா, பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வு வேலுக்கு மீச ரவி அம்பலார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, மாடு ஓட்டுறா ஓட்டு. அண்ணா ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, ஓரம் கட்டு.
அந்த மாவட்ட ஓய்வு நித்திய செல்வார். மதுரை மாவட்டம் திருவாரூர் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாமி kottaiyur ganesan. பெறுவதற்கு புதுப்பட்டி KSP Ganapathi கோவிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யா.